தாலி அறுத்த கனிமொழியே, தாலி அறுத்த கனிமொழி, Go back Stalin, Go back kanimozhi. தாலி அறுத்த கனிமொழியே, வெளியே போ, வெளியே போ.
இதுதான் நம்ம கனிமொழி அவர்களுக்கு திருப்பூரில் நடந்த வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிரணி மாநாட்டுக்கு கிடைத்த வரவேற்பு. சரி, அது ஏன் கனிமொழி அவர்களுக்கு மேல இவ்வளவு கோபம் அப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தோணலாம். ஏன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டால ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மாநாட்டை வந்து நம்ம உதயநிதி அவர்கள் நடத்தினார் இளைஞரணி சார்பாக. அங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து அடி விழலையே, யாருமே வந்து கருப்பு பலூனை பறக்க விடலை, யாருமே இவ்வளவு எதிர்ப்பை பதிவு பண்ணலையே, இங்க மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? அதற்கு காரணம் நம்ம கனிமொழி அக்கா செய்த சம்பவம். கடந்த காலங்களில் வந்து இவர்கள் பேசினதை நீங்க கேட்டீங்கன்னா இன்றைக்கு ஏன் இந்த பெண்கள் இவ்வளவு கொந்தளிச்சு போயிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க உணர முடியும்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அது ஏன்ப்பா இந்தியாவிலேயே அதிக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இங்கே தான் வந்து டாஸ்மாக் போதையெல்லாம் அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் திமுக ஆளுங்கட்சியா இல்லாமல் இருக்கும்போது பேசின வசனங்கள் இதெல்லாம். ஸோ எப்படியாச்சும் இப்படிலாம் பேசி வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 5000 கடை இருக்குங்க டாஸ்மாக் கடையில், கொஞ்சம் அளவை கம்மி பண்ணா கூட ஒரு 5000 தான் நாங்கள் 3000 குறைச்சிட்டோம், நாங்கள் 2000 ரூபா குறைச்சிட்டோம் அப்படின்னா கூட மக்கள் மனசுல கோவம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். சரி பரவாயில்ல, சொன்னதை வந்து முழுசா செய்யலைன்னா கூட அவர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படியும் இல்லாமல் கடைகளினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்கே தவிர குறைந்த பாடே இல்லை அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து கனிமொழியை இந்த படாத பாடு படுத்திட்டு இருக்காங்க. 2021 ஆட்சி அமைச்சு முதலமைச்சரானது ஸ்டாலின் அவர்கள் தான். ஆனா அவர்கிட்ட கூட யாருமே நீங்க டாஸ்மாக மூடலன்னு சொல்லி கேட்கல. கனிமொழி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் இந்த கேள்வி வந்து பின்னாடியே துரத்திட்டு வருது. அதற்கு காரணமும் நம்ம கனிமொழி அக்கா அவர்கள் பேசின அந்த கொடுத்த வாக்குறுதி, பேசின அந்த வசனங்கள் தான். சரிப்பா, நீங்க எதுக்காக வந்து டாஸ்மாக் வந்து மொத்தமா மூட மாட்டீங்க? கொரோனா காலத்துல மட்டும் எடப்பாடியை மூட சொன்னீங்களே, அதை நிரந்தரமா அப்படியே வந்து மூடிட்டுன்னு சொல்லி வசனம் எல்லாம் பேசுனீங்களே, அப்புறம் ஏன் இப்ப நீங்க வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா டாஸ்மாக மூடல? உங்களுக்கு ஞாபகம் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனா காலத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் அப்படின்னு போர்டெல்லாம் வச்சிருப்பாரு கையில. அப்படிலாம் வந்து போராட்டம் பண்ணவங்க ஏன் நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை மூடல அப்படின்னு கேட்கும்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வினோதமான பதில் என்ன தெரியுமா? நாங்க டாஸ்மாக் கடையை மூடுவோம்னு சொன்னது 2016. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துருந்தோம். திருப்பி நாங்க 2021 வரும்பொழுது நாங்க அதை சொல்லவே இல்லையே, எங்களோட தேர்தல் வாக்குறுதிகள்ல அது இல்லவே இல்லையே. அப்ப ஏன் 2016 சொன்னீங்க இப்ப சொல்லலான்னு கேட்டா, நாங்க சொன்னோம், சொல்லும் போது நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா? ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல. அப்போ நாங்க அந்த வாக்குறுதியை விட்டுட்டோம். இப்போ 2021 நாங்க வந்து டாஸ்மாக நம்பி தான் நாங்கள் அரசை நடத்திக்கிட்டு இருக்கோம். டாஸ்மாக்ல அவ்வளோ பெரிய வருமானம் இருக்கு, அதனால அதெல்லாம் வந்து டக்குன்னா ஒரே நாள்லாம் விட முடியாதுங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறது மக்கள் நலனுக்கானது. அப்போ அந்த மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கா இல்லையான்னு பார்த்தெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது.
அப்படி பார்த்தா மக்கள் நிறைய விஷயங்கள் வேணும்னு கேட்பாங்க, எல்லாத்தையுமே அரசால கொடுக்க முடியுமா? அதெல்லாம் பாசிபிளே கிடையாது இல்லையா? ஸோ அப்போ மக்களுக்கு என்ன தேவையோ அதை அறிந்து நீங்க வாக்குறுதி கொடுக்கணும், அதை நிறைவேற்றி காட்டணும். இது வந்து என்னன்னா மக்கள் ஆதரவு இருக்கு அதனால நாங்கள் பண்றோம், மக்கள் ஆதரவு இல்லை அப்படின்னால பண்ணாம இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நொண்டி சாக்குன்னு நம்ம சொல்லலாம். அதை தான் வந்து இப்போ கழக ஆட்சி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம கனிமொழி அவர்கள் தான் ஒரு ட்ராக்ல எப்படி போறாங்கன்னு பார்த்தா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு 3 வருஷம் இருக்குங்க ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார். போதையின் பாதையில் போகாதீர்கள் என் அன்பு மகன்களே, அப்பா ஸ்டாலின் நான் சொல்கிறேன், இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உருக்கமா பேசி தமிழக இளைஞர்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி, போதையின் பிடியிலிருந்து அவர்களை வந்து வெளியே இழுத்து கொண்டு வர்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பேசி வெளியிட்டு இருந்தாரு. நீங்க எல்லாரும் அதை பார்த்திருப்பீங்க.
தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
சரி, இப்படி ஒரு பேசுனதுக்கு அப்புறமாவது நம்ம இளைஞர்கள்லாம் திருந்தினார்களா, போதையின் பக்கம் போகாம இருந்தாங்களான்னு பார்த்தா இல்ல. சமீபத்துல அந்த திருத்தணியில் நடந்த கொலைவெறி தாக்குதல் நம்ம கூட நேற்று வீடியோல பேசியிருந்தோம். அப்படி ஒரு கொடூரமான தாக்குதல் அந்த போதையின் பிடியிலேயே நடக்குது. சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே தமிழ்நாட்டுல கஞ்சா புழக்கம் அவ்வளவு அதிகமா இருக்கு, இதற்கெல்லாம் என்ன தீர்வு, எப்படி சரிகட்ட போறோம் அப்படின்னு சொல்லி மைக் எடுத்துட்டு போயிட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள்ட்ட கேட்கறாங்க, சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட. அவருக்கு என்ன பதில் சொல்லிப்பாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளாம் ஆடி போற மாதிரி அசந்து போற மாதிரி ஒரு பதில் சொன்னார் பாருங்க. கஞ்சாவே தமிழ்நாட்டுல கிடையாது, கஞ்சா புழக்கமே தமிழ்நாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல 0 விழுக்காடு கஞ்சா கல்டிவேஷன் இருக்குன்னு ஒரே போடா போட்டாருங்க.
இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதை கட்டுப்படுத்தி அந்த போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமா ஆக்கியிருக்கிறாங்க. குறிப்பா இந்த பான்பராக்கு இந்த இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம கட்டுப்படுத்தி இதுக்கு தடை விதிச்சிருக்கிறோம். இப்ப கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் 0% கல்டிவேஷனுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாத நிலை இருக்கு.
அதிமுக ஆட்சி காலத்துல தான் கஞ்சா புழக்கம் இருந்துச்சு, தமிழ்நாட்டுல இப்ப இல்லவே இல்லை திமுக அரசுல அப்படிங்கிற அளவுக்கு பில்டப் கொடுத்து பேசுறாரு. நமக்கு என்ன கேள்வினா, ஒரு இடத்துலயுமே இல்லை அப்படின்னா எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய கொலைகளா இருக்கட்டும், குற்ற சம்பவங்களா இருக்கட்டும், அதற்கு பின்னாடி வந்து போதை அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அதுவும் குறிப்பா கஞ்சா போதை அப்படிங்கிற ஒன்று இருக்கு. அதற்கு வந்து காரணம் என்ன? இப்ப இந்த குறிப்பிட்ட 4 இளைஞர்கள் வந்து வெளிப்படையா அவர்கள் கஞ்சா பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஊடகங்களிலே வெளியான செய்தி. இதை தவிர வந்து பல கூலிப்படைகள் கொலைகள்ல வந்து கஞ்சா பின்னணியில் இருக்கு அப்படிங்கிறது தொடர் குற்றச்சாட்டா இருக்கு. அப்ப எல்லாமே வந்து போலியா? எப்படி வந்து ஒரு முழு பூசணிக்காய் வந்து சோத்துல மறைக்கிறாங்க அப்படிங்கிறதா நமக்கு வந்து அது புரியவே இல்லை. இதுல இன்னொரு விஷயம், அவர் பேசிட்டு இருக்கும் போதே நடுவுல வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார் பாருங்க. கஞ்சா பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் கிடைத்தால் எதிர்கட்சிக்காரங்களோ இல்ல குற்றம் சொல்லக்கூடிய நம்மகிட்டே கேட்கிறாப்புல ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு தகவல் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்க எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்க என்ன பண்றோம்னு மட்டும் பாருங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
குற்றச்சாட்டு சொல்லுகிற எதிர்க்கட்சி தலைவர்கள் அல்லது எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது விற்குதுங்கிறத தகவல் சொன்னாங்கன்னா அரசு நிச்சயமா அவருடைய பெயர்களை மறைத்து ரகசியமாக பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம்.
இப்ப இதை கேட்கும் போது உங்களுக்கு வந்து தோணலாம், நம்ம வீட்டு பக்கத்துலயே கஞ்சா சப்ளை நடந்துகிட்டு இருக்கலாம், அது நம்ம ஒருவேளை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சரி நாம வந்து இவர்களுக்கு நம்ம தகவல் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கழக ஆட்சிக்கிட்ட நம்ம தெரிவிச்சோம் அப்படின்னா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
அதுக்கு முன்னாடி சில தகவல்களை நாம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஜூலை மாதம் நினைக்கிறேன், அந்த சமயத்துல அதிமுகவினுடைய சண்முகம் அப்படிங்கிற ஒரு பிரமுகர் சேலத்துல வந்து கொலை செய்யப்படுறாரு. எதற்காக கொலை செய்யப்படுறாரு தெரியுமா? அதே பகுதியை சார்ந்த திமுக பிரமுகர் கஞ்சா விற்பனை பண்றாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக குரல் கொடுத்ததற்காகவே அவர் கொலை செய்யப்பட்டாரு. இது அவங்களோட சொந்த மனைவியே சொல்றாங்க, கேளுங்க.
திமுகவைச் சேர்ந்த சதீஷ் கடந்த 2 ஆண்டுகளாக தாதகாப்பட்டியில் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை, லாட்டரி விற்பனை செய்து வருவதாகவும் இதற்கு எதிராக பேசியதால் தனது கணவரை கூலிப்படையை வைத்து கொலை செய்து விட்டதாகவும் சண்முகத்தின் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 20 நாட்களுக்கு முன்பாகவே தன்னை கொலை செய்வதற்காக கூலிப்படைகள் திட்டம் தீட்டி வருவதாக தன்னிடம் தனது கணவர் சண்முகம் தெரிவித்ததாக அவரது மனைவி கண்ணீருடன் வேதனை தெரிவித்துள்ளார்.
இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இங்க வந்து மக்கள் வந்து சொல்லுங்க சொல்லுங்க சொல்றீங்க. இது ஒரு சம்பவம் இல்லைங்க, ஒரு லிஸ்டே கொடுக்க முடியும். 10-15 சம்பவங்கள் இதே மாதிரி நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்ல போனவங்களே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த கஞ்சா கும்பலால. இந்த விஷயத்துல அதிமுக சண்முகம் விஷயத்துல இது வந்து திமுக காரரே அதை செஞ்சிருக்காருங்கிறது கூடுதல் செய்தி. அப்ப இவ்வளவு விஷயம் வந்து இதுல உள்ளடங்கி இருக்கு. ஆனா வெளிப்படையா நீங்க வந்து துப்பு கொடுங்க, நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி பேசுறீங்க இல்லையா, இது ரொம்ப ரொம்ப தவறானது. அரசாங்கம் தான் வந்து மிகப்பெரிய அளவுல சிஸ்டமேட்டிக்கா ஒரு அத்தாரிட்டியா இருக்கீங்க, பவர் நீங்க தான் வச்சிருக்கீங்க. அப்படிங்கும்போது நீங்க தான் ஆக்ஷன் எடுக்கணும். அதை விட்டு மக்கள் பக்கமே வந்து நீங்க எங்களுக்கு தகவல் கொடுங்க, நாங்க சரி பண்றோம் அப்படின்னா எப்படி, அது எப்படி சாத்தியமா இருக்கும்? அதுலயும் நீங்க 0 விழுக்காடு தமிழ்நாட்டுல வந்து கஞ்சா புழக்கமே இல்லைன்னு சொல்றீங்க பாருங்க. கேட்டா வந்து கல்டிவேஷன் நாங்க சொன்னாங்க, கஞ்சா நாங்க உற்பத்தி பண்ணலன்னு சொன்னோம், புழக்கம் இல்லைன்னு சொல்லலன்னு வருவாங்க. அவர் சொன்ன வார்த்தையிலே வந்து கஞ்சா நடமாட்டமே கிடையாது, கஞ்சா பழக்க வழக்கமே கிடையாதுங்கிற மாதிரிலாம் அவர் வெளிப்படையா பதிவு பண்றாரு. அதனால ஸ்டாலின் ஐயா அவர்களே, நீங்க வந்து போதையின் பிடியில் போகாதீர்கள் பேரன்மார்களே அப்படின்னு வீடியோ போட்டாலாம் போதாது, அதுக்கு நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். குடிபோதை அப்படிங்கிறது வந்து ஒண்ணுங்க. இப்போ வந்து டாஸ்மாக் கடைகள் வந்து அரசாங்கமே வச்சிருக்காங்க. கேட்டா கள்ளச்சாராய வியாபாரம் வந்து அதிகரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத வச்சிருக்கோம்பாங்க. சரி, இப்போ கல் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னா கல்லுல காப்படம் பண்ணிடுவாங்க, அதனால கல் வேணான்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அதெல்லாம் கூட உரமா வச்சிருவோம். குடிக்கிறது அப்படிங்கிறதும் பிரச்சனை தான். ஆனா கூட அது வந்து இந்த அளவிற்கான ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கும்பலை உருவாக்குற மாதிரியான ஒரு சொசைட்டியை அது மாத்துறது பெரிய ரொம்ப டைம் எடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கஞ்சா வந்து ரொம்ப சீக்கிரமா அவர்கள் வந்து அது மாதிரி மாத்திருது. அதற்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறுவர்களே வந்து அதற்கு அடிமையா இருக்காங்க. அவர்களுக்கு அந்த ஆக்சஸ் இருக்கு அப்படிங்கிறதான் பிரச்சனை. நீங்க இப்ப டாஸ்மாக்லேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுவர்கள் போனா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அரசாங்கம் நடத்தக்கூடிய கடைகள் அப்படிங்கும்போது அதுல ஒரு நாம்ஸ் இருக்கு. இந்த கஞ்சா வந்து எப்படி இவர்கள் கைக்கு கிடைக்குது அப்படிங்கிறதே தெரியல. ஸ்கூல் பசங்க, நீங்க வந்து காலேஜ் முடிச்சிட்டாங்க, வேலைக்கு போறாங்க, அவர்கள் பண்றாங்கன்னா அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கும். அவர்களால் இந்த அளவுக்கு வந்து பொறுப்பு இல்லாம ஊதாரியே சுத்த முடியாது, ரோட்ல போற வரவனை பிடிச்சு கொலை பண்ண முடியாது. ஆனா இவர்கள் அப்படி கிடையாது, எந்த பொறுப்பும் இல்லை. ஸ்கூல் போற டைமை தவிர மற்ற வேலையில என்ன பண்றாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த அளவிற்கு வந்து தமிழ்நாடு ஒரு சமூக பதற்றம் நிறைந்த மாநிலமாக மாறுறதுக்கு காரணமே இந்த கஞ்சா புழக்கம் அப்படின்னு தான் இருக்கு. இதுல வந்து நம்ம ரொம்ப வந்து இதுல நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது பல விஷயங்கள் நமக்கு வந்து வெளியே தெரியுது. ஏன்னா அந்த சேலம் நடந்த சம்பவமே திமுக பிரமுகர் இதை வந்து பண்றாரு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த 4 சிறுவர்கள் வந்து திருத்தணில கொலைவெறி தாக்குதல் பண்ணாங்க இல்லையா, அந்த சம்பவத்திலேயே பாத்தீங்கன்னா பல பேர் சொன்ன கருத்து என்னன்னா, ஜாஃபர் சாதிக் வரைக்கும் போயிட்டாங்க. ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் டீலரா இருந்தார் இல்லையா, அப்போ அவருடைய பிரசன்ஸ் எல்லாமே இதுக்கு காரணமா இருக்கும். ஏன்னா அவரை மாதிரி ஆளுங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேக்கப்போட இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் கஞ்சா புழக்கம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சமூக வலைதளங்கள்ல பொதுமக்களே வந்து பதிவு பண்றாங்க. அப்போ இது ஒரு சிஸ்டமேட்டிக்கான விஷயம். யாரும் ஒருத்தர் போயிட்டு பார்டர்ல இருந்து வாங்கிட்டு வந்து அவங்களே வந்து சப்ளை பண்றது இல்லை. ஒரு பெரிய நெட்வொர்க் செயினே இருக்கும். அதை வந்து கண்டுபிடிக்கிறது தான் அரசாங்கத்தினுடைய ஒரு முதல் ப்ரையாரிட்டி இருக்கும். ஏற்கனவே சமீபத்தில் அண்ணா நகர்ல கூட ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஹெராயின் கோகைன் போன்ற பொருட்கள்லாம் கடத்துறாருன்னு சொல்லி அவரை கைது பண்ணியிருந்தாங்க. இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிடிக்கிறது இருக்கு. கிட்டத்தட்ட வந்து நீங்க கஞ்சா புழக்கமே இல்லைன்னு சொல்லி சொல்றீங்கன்னா அப்புறம் பிடிபடுறவங்க எல்லாம் யாரு? இப்ப நீங்க இந்த கொலை பண்ணவங்க எல்லாம் கஞ்சா பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றக்கூடிய செய்திகள்லாம் என்ன? அப்போ பயன்பாடு இருக்கு. நீங்க தவற ஒத்துக்கவே இல்லைன்னா எப்படி தவற திருத்த முடியும்? முதல்ல வந்து ஆமா கஞ்சா இருக்கு, கஞ்சா அதிகரிச்சிருக்கு, அதை எப்படி நாங்க கட்டுப்படுத்தணும்னு பார்த்துட்டு இருக்கோம், அதுக்கு ஒரு நம்ம குழு அமைக்கிறோம் அப்படி நீங்க பண்ணீங்கன்னா ஓகே. அதெல்லாம் விட்டுட்டு தப்ப மூடி மறைக்கிறதெல்லாம் நீங்க பாக்குறீங்களே தவிர தீர்வு நோக்கி போகல அப்படிங்கிறத நமக்கு தெளிவா புரிய வருது. அதை இனிமேலாச்சும் அந்த மாதிரி வேலைகளை பண்ணாம கஞ்சா இல்லாத ஒரு தமிழகத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான் தமிழக முதலமைச்சர் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. நன்றி.